Hello friends, welcome back to our channel AMS Atrocities. நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் தோல் நாடகம் போட்டிருந்தாங்க. அதான் பார்க்கறதுக்கு வந்தோம். நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் டிவிலாம் கிடையாது. அப்போ இந்த மாதிரி தோல் நாடகம் தான் வாரத்துக்கு ஒரு முறையோ மாதத்துக்கு ஒரு முறையோ போடுவாங்க. மகாபாரத கதைகளை வச்சு, ராமாயண கதைகளை வச்சு போடுவாங்க. இதை தோல் நாடகம்னு சொல்லுவாங்க, நிழல் நாடகம்னு சொல்லுவாங்க. இதோட பொம்மைகளை வந்து தோலில் செஞ்சுருப்பாங்க. ஸோ இது தோல் நாடகம்னும், இதோட பொம்மைகளை நம்ம பார்க்க மாட்டோம். இதோட பொம்மைகளோட நிழலை தான் நம்ம அந்த வெள்ளை திரையில பார்ப்போம். ஸோ இதை நிழல் நாடகம்னு சொல்கிறாங்க. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி நாடகங்களை பார்த்தது கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம் தோல் நாடகம் பார்க்குறது.
போதுமே செத்துனா எடுத்து நச்சு நச்சுன்னு தூக்கி போட்டு அடிப்பானுங்களே. அட, எனக்கு ஒரு ஆயுதம் இல்லை, என்ன செய்யறது? அட, எனக்கு மட்டும் ஆயுதம் இருந்திருந்தா நானும் கொஞ்சம் சண்டை செஞ்சு பார்த்துருப்பேன்.
சரி.
எனக்கு என்கிட்ட ஆயுதம் இல்லையே. அருவா அருவா இருந்தாலும் கொஞ்சம் சண்டை செஞ்சு பார்ப்பேன்.
ஆமா.
சாமி, உங்களுக்கு
நீங்கள் இந்த மாதிரி தோல் நாடகம் பார்த்துருக்கீங்களா? உங்கள் ஊரில் தோல் நாடகம் போட்டிருக்காங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.